thirumavalavan இன் சமீபத்திய பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்று வருகிறது. அந்த வகையில்தான் நேற்று கூட்டணி தொடர்பாகவும் விசிக கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளையும் தாக்கி பேசியதும் 2026ஆம் ஆண்டு வரும் தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழல் இல்லை என thirumavalavan பேசியது திமுகவினரையே சற்று உற்று நோக்கும் அளவுக்கு மாறியுள்ளது. விசிகாவில் ஆதவ் அர்ஜுனா இணைந்ததிலிருந்து விசிக கூட்டணி மாறுகிறதா, திருமாவை திமுகவிலிருந்து பிரிக்க ஆதவ் வேலை பார்த்து வருவதாகவும் அரசியல் பார்வையாளர்களின் நோக்கமாக இருந்து வந்தது. அதன் காரணமாகவே திருமா திமுகவை எதிர்த்து மது ஒழிப்பு மாநாடு எல்லாம் நடத்தியதாக என்றெல்லாம் கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்தே thirumavalavan ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்றெல்லாம் கூறினார் என்ற சந்தேகமும் எழுந்தது. இதனால் திமுக கூட்டணி முடிவுக்கு வரும் என எதிர்கட்சியான அதிமுக எதிர்பார்த்தது. ஆனால் thirumavalavan கூட்டணியில்தான் இருக்கிறோம் என விளக்கம் கொடுத்து வந்தார். நேற்று புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய thirumavalavan, விடுதலை சிறுத்தை கட்சியினர் உள்கட்சி விவரங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட வேண்டாம், இதனால் கட்சி வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று திமுக அல்லது அதிமுக சொல்கிறது என்றால் அது நடைமுறைக்கு சாத்தியமானது. கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் தங்கள் விருப்பத்தை சொல்வது தற்போதைய சூழலில் சாத்தியமானதா? நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற மாட்டோம். ஆனால் வெளியேறுவது போன்ற தோற்றத்தை சிலர் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். 2026ஆம் ஆண்டு வரும் தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழல் இல்லை. அதிமுக கூட்டணி அழைப்பதாக அதிகாரப்பூர்வமாக கருத்து தெரிவிக்கவில்லை. கட்சியில் விவாதித்தார்களா என்ற தகவல் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதிலும் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதிலும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பங்கு உண்டு. அந்த கூட்டணியை மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பாதுகாப்பதும் வலுப்படுத்துவது விடுதலை சிறுத்தைகளின் நோக்கமும் கடமைகளில் ஒன்று என்றார். இதனால் சமூக வலைதளத்தில் பேசுவது ஆதவ் அர்ஜுனா மற்றும் வன்னியரசு இருவரை மையப்படுத்தி பேசுகிறாரா என்ற சந்தேகமும் கட்சியில் ஏதும் பிரச்சனை நிலவுகிறது என்பதையே காட்டுகிறது. மேலும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் திமுக அதிமுக சொல்கிறது என்பதும் கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் தங்கள் விருப்பத்தை சொல்வது தற்போதைய சூழலில் சாத்தியமானதா என்பதை thirumavalavan தான் சமீபத்தில் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என சொன்னதை இப்போது கேட்க முடியாது என்பதை மறைமுகமாக சொல்கிறார். திமுக கொடுப்பது 2 நாடாளுமன்ற எம்பி சட்டமன்ற தேர்தலில் 8 சீட்டு, இதை தவிர தர முடியாது என திமுகவிலிருந்து கண்டித்து தொடர்ந்து தனது கருத்தில் திருமா மாறுபடுகிறாரா? விஜய் தன் கூட்டணிக்கு வந்தால் கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் என்று சொன்னதற்கு விமர்சனம் செய்தவர் இப்போது மாறுபட்ட விதத்தில் பேசுவது திமுக கூட்டணியில் பயணிப்போம், ஆனால் தன்னால் எதையும் வாங்க முடியாது என சொல்கிறார் என்ற சந்தேகத்தை காட்டுகிறது என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.